நம்ம Maran veera சீரியலில் நடந்த ஒரு சூப்பரான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்மணி வந்துட்டு ஒரு திருட்டு வேலை பண்ணி நம்ம வள்ளிக்கிட்ட வந்து மாட்டிக்கிறாங்க. வள்ளி வந்துட்டு பயங்கரமாக விட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வீரா வந்து பயங்கரமாக வந்துட்டு நம்ம கண்மணி மேலே வந்து கோவப்படுறாங்க. ப்ரோமோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணமேடையை தாங்க காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம பிருந்தாவுக்கும் கார்த்திக்கும் வந்து எல்லாருமே வந்து நலங்கு வச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நலங்கு வைக்கிறதுக்காக வந்துட்டு நம்ம பிருந்தாவை ஃபஸ்ட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு பொட்டு பூவெல்லாம் வச்சு பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வள்ளி சொல்கிறாங்க, கார்த்தியும் கூப்பிட்டு பக்கத்தில் வந்து உட்கார வைக்கணும், அவனுக்கும் சேர்த்து நலங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வீரா வந்துட்டு சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை வந்து கூப்பிடுறதுக்காக வீரா வந்து போயிடுறாங்க. இதை பார்த்ததும் கண்மணிக்கு வந்து பயங்கர டென்ஷன் ஆகிடுது. என்ன இது, இவன் கூட இவளை கல்யாணம் பண்ணுறதே நமக்கு பிடிக்கல, எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு வந்து நாம வந்து நினச்சிட்டு இருந்தா இவனை பக்கத்தில் கூட்டிகிட்டு வேற வச்சு வந்து நலங்கு வைக்க போகிறாங்களா, கண்டிப்பாக இதை வந்து நடக்கவே விட மாட்டேன், இந்த கல்யாணத்தை எப்படி தடுத்து நிறுத்துறேன், எப்படியாவது தடுத்து நிறுத்துறதுக்காக நம்ம கண்மணி வந்துட்டு பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம வீரா வந்துட்டு கார்த்தியை கூப்பிடுறதுக்காக போகிறாங்க. நம்ம கண்மணி வந்துட்டு ஒரு பிளான் போடுறாங்க, எப்படியாச்சும் வந்துட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ஏதாவது ஒரு தப்பை பண்ணிடணும், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கல்யாணம் வந்து இந்த சாக்கு வச்சு நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்துட்டு நம்ம கண்மணி வந்து உள்ளுக்குள்ளே வந்து திட்டம் போடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு வீரா போய் கார்த்தியை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுக்கப்புறம் சரி ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் இனிமேல் வந்து நலங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு ஒரு அம்மா வந்து நலங்கு வைக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. போகிறப்ப வந்துட்டு நம்ம வீரா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த விளக்கெல்லாம் வந்து கொளுத்தி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த விளக்கை வந்து எப்படியாவது அணைய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெரிய திட்டமாக வந்து போடுறாங்க. உடனே வந்துட்டு ஃபேனை வந்து அந்த விளக்கு இருக்கிற பக்கத்தை பார்த்து வந்து திருப்பி வச்சுறாங்க. திருப்பி வச்சதும் காற்று வந்து பயங்கரமாக வந்து அடிச்சிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அந்த அம்மா வந்துட்டு நலங்கு வைக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. போயிட்டு குங்குமம் எல்லாமே எடுத்து வச்சுட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த விளக்கு வந்து அணைஞ்சிருது. இதை பார்த்ததும் அந்த அம்மா பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. என்ன இது அபசகுணமாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக ஷாக் ஆனோன்னே நம்ம வள்ளி எல்லாருக்குமே வந்துட்டு எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா திடீர்னு விளக்கு அணைஞ்சோன்னே எல்லாருமே வந்துட்டு அதை ஒரு அபசகுணமாக தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வீரா சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இங்கே பாருங்கள் ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, அதோட காத்துப்பட்டு தான் இந்த விளக்கு வந்து அணைஞ்சிருக்கு, மற்றபடி வேற எதுவும் கிடையாது, நீங்கள் வந்துட்டு இதை ஒரு பெருசாக நினைக்காதீங்க, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வேலையை நீங்கள் பார்த்துட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அந்த அம்மாவுக்கும் வந்துட்டு மனசு சரியில்லை. சரி பரவாயில்ல, என்ன இது, நாம் வந்து நலங்கு வைக்க போகிறோம், இந்த நேரத்தில் வந்து அபசகுணமாக நடக்குதே, ஒருவேளை இந்த கல்யாணம் வந்து நடக்கிறதுல ஏதாவது தடங்கள் இருக்குமோ, இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது தடங்கள் இருந்தால் மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்கும், சரி சரி என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு வந்து மனசே வந்து சரியில்லாமல் தான் இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு ஒரு ஃபுல்ஃபில் ஆகாமல் ஒரு மாதிரியாக வந்துட்டு அவங்க நலங்கு வைக்கிறதுக்காக வந்து போயிட்டு நலங்கும் அது வந்து வச்சிடற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து வள்ளி பார்த்துக்கிட்டு அவங்களும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா இது விளக்கு அணைஞ்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளியும் வந்து மனசுக்குள்ளே வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. வீரா வந்து இதை வந்து பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா ஃபேன் காத்துனால தான் வந்துட்டு நம்ம விளக்கு அணைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிவு பண்ணிக்கிறாங்க. அவங்களும் அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்மணி வந்துட்டு பார்த்துட்டு நின்றுட்டே இருக்காங்க. என்னடா இது, எப்படியாச்சும் நம்ம ஃபேனை திருப்பி வச்சுட்டா அந்த விளக்கு அணைஞ்சிரும், அதுக்கப்புறம் இந்த நலங்கு வைக்கிறத நம்ம நிறுத்திடலாம் அப்படின்னு பார்த்தா அது நடக்காமல் போயிடுச்சு. அந்த அம்மா பாட்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் இந்த வீரா தான் காரணம். அவள் பக்கத்தில் நின்றுக்கிட்டு என்னெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா பாரு. அவள் மட்டும் அந்த இடத்துல எதுவும் சொல்லலை அப்படின்னா இந்த சாக்கு வச்சு நம்ம அந்த கல்யாணத்தை நிறுத்திருக்கலாம். ச்சே, நம்ம கஷ்டப்பட்டு போட்ட வந்து திட்டம் வந்து பாழாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்து பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து விஜி வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி சரி, இதுதான் வந்து கரெக்டான சமயம், எப்படியாவது அந்த கண்மணியை பற்றி நாம் வந்து வள்ளியம்மா கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா இவங்களுக்குள்ள கண்டிப்பாக பெரிய பிரச்சனைலாம் நடக்கும். நடந்துச்சுன்னா நாமளுக்கும் நம்ம நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும். இந்த குடும்பம் எப்படியும் அழிஞ்சு போகணும், அதுதான் நம்மளோட எண்ணம். அது மட்டும் நடந்துட்டு எல்லாருமே அடிச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளே சாகணும். அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். அதை நம்ம குடும்பத்துக்கு இந்த நியூஸை வந்து எடுத்துகிட்டு போய் இதை வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜி பயங்கரமாக திட்டம்லாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான். அதனால வந்துட்டு அவங்க பயங்கரமான ஒரு பக்கம் அவங்க திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கண்மணி எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் திட்டம் போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு விஜி வந்து சரி சரி போய் நம்ம சொல்ல வேண்டிய ஆள்கிட்ட சொன்னால் இது கரெக்டாக ஆகிடும். ஏன்னா எப்படியும் வீரா கிட்ட சொன்னால் அவங்க வந்துட்டு இதை ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா கண்மணிங்கிறவங்க வந்து வீராவோட அக்கா தானே. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு வீரா வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த வந்து அவங்க வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. அதனால நாம் வந்து வள்ளிக்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ வந்துட்டு வள்ளி வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அப்போ வள்ளிக்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அம்மா இங்கே வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜி வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சொல்லு விஜி, கல்யாணத்தில் நிறையா வேலையெல்லாம் இருக்குது, சொல்லு விஜி, என்ன விஜி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை வள்ளியம்மா, இந்த விளக்கு வந்து தானாக அணையலை, நான் வந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த கண்மணி இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்துட்டு ஃபேனை வந்து வேணும்னே வந்துட்டு இந்த பக்கம் திருப்பி வச்சாங்க. எப்படியாச்சும் விளக்கு அணைஞ்சிடும், அதுக்கப்புறம் அவசக்குடம் ஆகிடும், இந்த கல்யாணத்தை வந்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி தான் வந்து பயங்கர பிளான் போட்டு இந்த ஃபேனை வந்து திருப்பி வச்சாங்க வள்ளியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜி வந்து சொல்லிடுறாங்க. என்ன விஜி சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா, நீ வந்து பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, உண்மையிலே நான் பார்த்தேன் வள்ளியம்மா, நான் எதுக்காக வந்து பொய் சொல்ல போகிறேன், அவங்க திருப்பி வைக்காம இருந்தால் நான் எதுக்காக சொல்ல போகிறேன், உண்மையிலே அவங்க வந்து திருப்பி வச்சாங்க நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் நம்ம வள்ளிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. உடனே வந்துட்டு நம்ம கண்மணியை கூப்பிட்றாங்க. ஏய் கண்மணிங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே வந்துட்டு கண்மணி போகிறாங்க. இந்த அம்மாவுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம திமிரா வந்துட்டு நம்ம கண்மணி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வள்ளி சொல்கிறாங்க, எதுக்கு கூப்பிட்டேனா, நீ தானே வந்துட்டு கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தலாம் அப்படின்னு பிளான் போட்டுக்கிட்டு இந்த ஃபேனை வந்துட்டு இந்த பக்கம் திருப்பி வச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, நான் ஃபேனை திருப்பி வச்சேனா, என்ன உளறிட்டு இருக்கீங்க, நான் அப்படியெல்லாம் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, ஓஹோ நீ எதுவுமே பண்ணலையா, சரி சரி சரி, அப்புறம் நீ திருப்பாமல் எப்படி ஃபேன் என்ன தானாக திரும்பிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதோ பாருங்க வள்ளியம்மா, நான் ஒன்றும் ஃபேன்லாம் திருப்பி வைக்கல சரியா, தேவையில்லாமல் என் மேலே பழி போட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வள்ளியை வந்து ஏற்று பேசிட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. இதை கேட்டதும் வள்ளி வந்துட்டு பயங்கர கோவப்படுறாங்க. அன்னைக்கே வந்து உன்னை வீட்டை விட்டு நான் துரத்திருக்கேன், நீ வந்து தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க கண்மணி, நீ எப்போதும் திருந்த போகிறதில்ல. பிருந்தா யாரு? உன்னோட தங்கச்சி தானே, அவள் எந்த குடும்பத்துக்கு வரா? நம்மளோட குடும்பத்துக்கு தானே வர்றா. அப்போ கார்த்தி எவ்வளோ நல்ல பையன். அப்படி இருக்கிறப்ப நீ எதுக்காக இவங்க கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு வந்து நீ வந்து முடிவு பண்ணிக்கிட்டு நிற்கிற? அப்போவே சொன்னேன், அந்த மாறன் பையன் தான் கேட்கல, இவளை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராதடா, இவ சரியான கிரிமினல் வேலை தான் பார்த்துட்ருக்கா, இந்த வீட்டுக்கு வந்தாலும் இவளோட புத்தி வந்து என்றைக்குமே மாறாது, வீரா மாதிரி இவ இருக்க மாட்டா, இவ ஏதாச்சும் வந்து சூழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாறன் கிட்ட நான் எவ்வளோ சொன்னேன். ஆனால் அவன் கேட்டானா? அவன் கேட்காம இவளை வலுக்கட்டாயமாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தான். ஆனால் இவ இப்போ என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்து சைலண்டாக நிற்கிறாங்க. உடனே வீரா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி கூப்பிட்றாங்க. என்ன வள்ளியம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து கேட்டுட்டு நிற்கிறாங்க. அப்போ வந்து வீரா வந்து மனசில் நினைக்கிறாங்க, என்ன கண்மணிலாம் நின்றுட்டு இருக்கா, அப்போ கண்டிப்பாக கண்மணி ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்கா, அவள் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு தான் அவள் வந்து பல திட்டம் போட்டுட்டு இருக்கா, கண்டிப்பாக இதில் ஏதோ வந்து அவள் வந்து பிரச்சனையை பண்ணியிருக்கா, அதனால தான் வள்ளியம்மா வந்து இவ்வளோ கோவப்படுறாங்க, இவ்வளோ கோவப்பட்டு நம்மளை கூப்பிட்றாங்க, சரி போய் என்னென்னு தான் கேட்போம், இவ என்றைக்குமே திருந்தவே மாட்டா அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல வந்து வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வள்ளிக்கிட்ட வந்து நம்ம வீரா வந்து கேட்டுட்டு இருக்காங்க, சொல்லுங்க வள்ளியம்மா, எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வள்ளி சொல்கிறாங்க, இல்லை வீரா, இவ வந்துட்டு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னே வந்து பல முடிவு எடுத்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன வள்ளியம்மா சொல்கிறீங்க, கண்மணி அப்படியெல்லாம் பண்ண மாட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஏன் கண்மணியை பற்றி உனக்கு தெரியாதா, அவ அப்படியெல்லாம் பண்ண மாட்டாளா, இதோட எத்தனை பிரச்சனை பண்ணியிருக்கா, எவ்வளோ பிரச்சனையில் வந்துட்டு இவ வந்து மாட்டியிருக்கா, இவ வந்துட்டு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்ட்டு தான் இவ மைண்டு ஃபுல்லாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு இதுவாக வந்து இவ என்ன பண்ணியிருக்கா, அந்த ஃபேன் வந்து இவ வந்து அந்த ஃபேன் காற்றை வந்து இவ தான் திருப்பி வச்சிருக்கா, திருப்பி வச்சதுனால அந்த விளக்கு வந்து அணைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா கிட்ட. இதை கேட்டதும் வீரா வந்துட்டு என்ன வள்ளியம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமா வீரா, இவ தான் பண்ணியிருக்கா, இவ இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக இவ வந்து பிளான் போட்டு இவ தான் வந்து விளக்கு இருக்கிற இடத்துல வந்துட்டு அந்த ஃபேன் காற்றை வந்து திருப்பி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப உடனே வந்துட்டு நம்ம வீரா கேட்குறாங்க, என்ன கண்மணி இதெல்லாம், எதுக்கு கண்மணி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இல்லை நான் அப்படியெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து வீரா கிட்டே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவ பண்ணலையா, அப்போ வந்து இவ பண்ணா அப்படின்றது வந்து நான் வந்து நிரூபிச்சு காட்டட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன வள்ளியம்மா சொல்கிறீங்க, அவள் தான் பண்ணலைன்னு சொல்கிறாளே, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து நிரூபிச்சு காட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வள்ளி சொல்கிறாங்க, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம விஜய் நேரில் பார்த்துருக்கா, வேணா நீ விஜயை கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப விஜய்கிட்ட வந்து விஜயை பார்க்குறாங்க வீரா. அதை பார்த்ததும் நம்ம விஜய் பயங்கர ஷாக் ஆகி பயந்து போய் முழிக்கிறாங்க. என்னடா இது, இவங்க நம்மளை பார்க்குறாங்களே, இவங்க கண்டிப்பாக நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா இவங்க கண்மணியோட தங்கச்சி தானே, அப்போ வந்து கண்மணிக்கு தான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம பேச்சை எங்கே கேட்க போகிறாங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து பயந்து போய் முழிச்சிட்டு நம்ம விஜய் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதை வந்து விஜயும் வந்து நேரில் தான் பார்த்துருக்கா இவளோட வேலையை. இதோ பாரு கண்மணி, நான் வந்து இதை வந்து சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக என்னோட அண்ணன்கிட்ட இதை போய் நான் சொல்ல போகிறேன், சொன்னால் தான் வந்துட்டு உனக்கு சரிப்பட்டு வரும், உன்னை ஃபஸ்ட்டு இந்த மண்டபத்தை விட்டு துரத்துனாதான் நம்ம பிருந்தாவுக்கும் கார்த்திக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கும், நீ இருக்கிற வரையும் இங்கே கல்யாணமே நடக்காது அப்படின்ட்டு வந்து நம்ம வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம வீராவுக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகிடுது.
சரி வள்ளியம்மா, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், அவள் வந்து வேணும்னே பண்ணியிருக்க மாட்டா, யதார்த்தமாக வந்துட்டு ஃபேனை வந்து திருப்பி வச்சிருப்பா, அது வந்து காற்றுல அணைஞ்சிருக்கு, மற்றபடி வந்து அவள் வந்து பிளான் பண்ணியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா, நீங்கள் இதை ஒரு பெருசாக எடுத்துக்காதுங்க வள்ளியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா சொல்கிறாங்க. நீ சும்மா இரு வீரா, உனக்கு ஒன்றும் தெரியாது, உன்ன மாதிரியெல்லாம் இவ கிடையாது தெரியுமா, இவ என்னென்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்கா, இவ இப்போவே வந்துட்டு இப்படி பண்ணுறா, அப்போ வந்துட்டு அபசகுணம்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி தானே இவ பிளான் போட்டிருக்கா, நான் வந்து இதை வந்து சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக எங்கள் அண்ணன் கிட்ட சொல்லி இதுக்கான ஒரு முடிவை கட்டுவேன், இவ வந்துட்டு இந்த மண்டபத்தை விட்டு கண்டிப்பாக வெளியில் போனாதான் இந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்ட்டு வந்து நம்ம வள்ளி வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம வீரா வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகி சொல்லிட்டு இருக்காங்க. இதோ பாருங்க வள்ளியம்மா, அவள் அப்படியே பண்ணியிருந்தா கூட இதை பெருசாக எடுத்துக்காதீங்க, விட்டுருங்க, இனிமேல் எந்த பிரச்சனையும் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அவளை நம்பாமல் இருந்தால் கூட என்ன கண்டிப்பாக நம்புங்க சரியா. இதை வந்து நீங்கள் மாமா கிட்ட அப்படி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு பயங்கர கோவப்பட்டுருவார். ஏன்னா இவளை வந்து ஒரு தடவை தான் அவர் வந்து மன்னிச்சு விடுவார், மற்ற எல்லா டைமும் வந்து மன்னிச்சு விட மாட்டார். அப்படிங்கிறப்போ வந்துட்டு அவர் பயங்கர கோவப்பட்டு அவர் ஏதாவது நம்ம கண்மணியை திட்டி வெளில அனுப்பிடுவார். நம்ம கண்மணி போனால் நம்ம ராகவ மாமா சும்மா இருப்பாரா? நீங்களே சொல்லுங்கள். கண்மணி போனதுக்கப்புறம் பின்னாடியே வந்துட்டு நம்ம ராகவ மாமாவும் போயிடுவாங்க. அப்போ வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே இல்லாத வந்து நம்ம மாமாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிள்ளையும் இல்லாமல் மருமகளும் இல்லாமல் அந்த இடத்துல வந்துட்டு கல்யாணம் நடக்கிறது அவ்வளோவா நல்லா இருக்குமா? நல்லா யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு இந்த கல்யாணம் யாருக்குமே வந்து சந்தோஷத்தை வந்து கொடுக்காது. ஏன்னா ராகவ மாமா தான் இந்த வீட்டில் வந்து மூத்த ஆள். அப்படி இருக்கிறப்ப அவரே இந்த கல்யாணத்தை விட்டு போயிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம மாமாவெல்லாம் சந்தோஷப்பட மாட்டார். மாறனும் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவான், அப்புறம் கார்த்திக்கும் ரொம்ப கஷ்டப்படுவார். அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க. இதுக்கப்புறம் அவள் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணா அப்படின்னா அப்போ பார்த்துக்கலாம். நீங்கள் அவளை நம்பாட்டியும் கூட என்ன நம்புங்க சரியா. இனிமேல் எந்த தப்பும் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் வள்ளியம்மா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா சொல்கிறாங்க. இதோ பாரு வீரா, உன்னால தான் நான் வந்து இவளை சும்மா விடுறேன், இல்லைன்னா இவளை மண்டபத்தை விட்டு துரத்திடுவேன் சரியா. நீ வந்து இனிமேல் எந்த தப்பு நடக்க விடாமல் நீ தான் பார்த்துக்கணும், இனிமேல் என்ன தப்பு நடந்தாலும் அதுக்கு நீ தான் பொறுப்பாவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி சொல்லிடுறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க வள்ளியம்மா, இனிமேல் எந்த தப்பும் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீரா வந்து தைரியமாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம வள்ளி வந்து டென்ஷன் ஆகி அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ விஜயும் வந்துட்டு போகிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்லிட்டு இருக்காங்க, ச்சே நம்ம எப்படியாவது மாட்டி விட்டு பெரிய பிரச்சனையில இழுத்து விட்டுறலான்னு பார்த்தா அது நடக்காமல் போயிடுச்சு. இந்த வீரா வந்து எல்லாத்தையும் தடுத்துட்டாங்க. அவங்க வந்துட்டு அவளோட அக்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. சப்போர்ட் பண்ணி இந்த பிரச்சனையை எவ்வளோ சுலபமாக முடிச்சிட்டாங்களே, நான் வந்து ரொம்ப பெரிய லெவலில் எதிர்பார்த்தேன், ஆனால் எதுவுமே நடக்கலையே அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து விஜய் வந்து ரொம்ப வருத்தப்படுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் போனோன்னே வீரா வந்துட்டு கண்மணியை கேட்குறாங்க, என்ன கண்மணி நீ திருந்தவே மாட்டியா, தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பியா, இதோட உன்னை எத்தனை தடவை வந்து மன்னிச்சு விட்டுட்டு இருக்குது, ஆல்ரெடி வள்ளியம்மா ஒரு பிரச்சனைனால உன்னை வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, மறுபடியும் உன்னை யார் கூட்டிகிட்டு வந்தது, மாறன் தானே கூட்டிகிட்டு வந்தான், அப்படி இருக்கிறப்ப மறுபடியும் எதுக்காக இந்த தப்பை பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஓஹோ அப்படியா வீரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப அலட்சியமாக வந்துட்டு நம்ம கண்மணி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம வீராவுக்கு இன்னும் பயங்கர டென்ஷன் ஆகுது. இதோ பார் கண்மணி, இதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், இனிமேல் தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை வந்து நீ எதையுமே பண்ணிட்டு இருக்காத, தேவையில்லாமல் பிரச்சனை இழுத்துட்டு இருக்காத, நான் வந்து எல்லா நேரத்துலையும் உன்னை காப்பாற்றிட்டு இருக்க மாட்டேன், அப்புறம் உன்னை என்ன வேணாலும் பண்ணிக்கட்டும்னு நான் விட்டுருவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா சொல்கிறாங்க.
பிருந்தா யாரு? உன்னோட தங்கச்சி தானே. அவள் வந்து நம்ம குடும்பத்தில் தானே இருக்க போகிறா, நம்ம கூட தான் இருக்க போகிறா. அப்போ அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவள் வேறு இடத்துக்கு போனால் தான் நம்ம வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கணும். அவள் எப்படி இருக்காளோ, சாப்பிட்டாலோ, என்ன பண்ணா, உடம்பு சரியில்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கணும். அவள் நம்ம கூட தானே இருக்க போகிறா. கார்த்தியும் வந்துட்டு நம்ம பிருந்தாவுக்கு நல்லாவே பார்த்துக்குவாரு. கார்த்தி நல்லவர்னு உனக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப நீ ஏன் வந்து இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணிக்கு வந்து பயங்கர அட்வைஸ் பண்ணுறாங்க நம்ம வீரா. இதை கேட்டதும் கண்மணி வந்துட்டு அதை ஒரு பெருசாகவே எடுத்துக்கல. சரி சரி இப்போ என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து வீரா கிட்ட கேட்குறாங்க. நீ எவ்வளோ பண்ணாலும் திருந்த மாட்ட, தயவு செஞ்சு இந்த கல்யாணம் முடிகிற வரையாவது கொஞ்சம் அமைதியாயிரு சரியா? உன்னோட பிரச்சனைலாம் தூக்கி ஓரம் கட்டி போட்டுட்டு நீ கொஞ்சம் அமைதியாக இருந்துக்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம். தேவையில்லாமல் இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் பண்ணிகிட்டு இருக்காத. நம்ம அம்மா வேறு அந்த கல்யாணம் எப்படியாவது நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க சந்தோஷத்தில் மண்ணள்ளி போட்டுறாத, கொஞ்சம் நேரத்துக்கு உன்னோட கிரிமினல் வேலையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஒழுங்காக இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கண்மணி வந்துட்டு ரொம்ப அலட்சியமாக அந்த இடத்துல நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இது உன்னோட தங்கச்சி கல்யாணம், அப்படி இருக்கிறப்ப எல்லா வேலையும் நீ தான் இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் நீ என்ன பண்ணுற, இந்த கல்யாணத்தை எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஒரு திட்டமாக தான் நீ போட்டுட்டு இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கண்மணி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிறுத்தலாம்னு பார்த்தா ஆனால் வீரா வந்து தடுத்து நிறுத்திட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அந்த டிரைவருக்கு வந்து கால் பண்ணி கேட்குற மாதிரி தான் இருக்குது. டிரைவருக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் வந்துட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு இது ஐடியா சொன்னால் அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்து கேட்டுட்ருக்காங்க. இதுக்கு வந்துட்டு எல்லாமே வந்து ரெடியாக வச்சுருக்கேன் மேம், எல்லா ஏற்பாடும் வந்து நான் பண்ணிட்டேன், இப்போ வந்துட்டு கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை வந்து நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த டிரைவர் சொல்கிறாரு. சரி சரி ரொம்ப டைம் ஆகுது, கல்யாணம் வந்து சீக்கிரம் நடக்க போகுது, உங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த கல்யாணத்தை வந்து நீங்கள் வந்து நிறுத்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்து அவர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அவரும் வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கண்மணி வந்துட்டு முடிவு பண்ணுறாங்க, அந்த ஜூஸில் வந்துட்டு நம்ம ஏதாவது கலந்து பிருந்தாவுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவள் வந்துட்டு அந்த ஜூஸை குடிச்சிட்டு மயக்கம் போட்டு விழுந்துருவா. அதுக்கப்புறம் அவளை ஈஸியாக வந்து கடத்துறதுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் வந்துட்டு அவ எப்படியாவது அந்த ஜூஸில் வந்து ஏதாவது கலந்து அவளுக்கு கொடுக்குற மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்துட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜூஸும் வந்து ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணி அதில் வந்துட்டு ஏதோ ஒன்று வந்து கலக்குறாங்க. கலந்துட்டு அந்த இடத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம பிருந்தா வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க கல்யாணத்துக்காக. அப்போ வந்துட்டு நேராக பிருந்தா கிட்டே போகிறாங்க. போனதுக்கப்புறம் என்ன பிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே வாக்கா உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி நீனும் வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருப்ப, மேக்கப்லாம் முடிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லி எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே முடிஞ்சிட்டுக்கா, இதோட வர்றதோட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பிருந்தா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி ரொம்ப டயர்டாக இருப்ப, இந்த ஜூஸை கொஞ்சம் குடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து ஜூஸ் கொடுக்குறாங்க. இல்லைக்கா எனக்கு இப்போ வேணாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் வந்து கொஞ்சம் லேட்டாக குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பிருந்தா சொல்கிறாங்க. ஆமாம் என்னோட பேச்சை நீ எப்படி கேட்ப, இதே வீரா சொல்லியிருந்தா கண்டிப்பாக வந்துட்டு நீ குடிச்சிருப்ப, நான் வந்துட்டு என்ன எப்போவுமே உனக்கு வந்து பிடிக்காது, நான் உனக்கு எப்போயுமே ஆகாதவளாக தானே ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து நடிக்கிறாங்க. இதை கேட்டதும் பிருந்தா, அக்கா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுக்கா, வீராக்காவும் நீயும் எனக்கு ஒன்று தான், நீங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறையெல்லாம் கிடையாது, நான் உங்களை எப்பயுமே அப்படி பார்த்தது கிடையாது, அப்படி இருக்கிறப்ப நீங்கள் மட்டும் ஏன் இப்படி வந்து நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணியை பார்த்து பிருந்தா வந்து கேட்குறாங்க.
அப்படி நான் என்னை வந்து நீ வந்து வேணும்னு நினச்சிருந்தேன்னா நான் கொடுக்குற ஜூஸை நீ குடிச்சிருப்பல்ல, இப்போ எதுக்கு வேணான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லைக்கா எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் வேணான்னு சொன்னேன். சரி பரவாயில்லக்கா குடு நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பிருந்தா வந்து அந்த ஜூஸை வாங்குறதுக்காக வந்து ரெடி ஆயிடுறாங்க. சரி சரி இந்தா இந்த ஜூஸ் இருக்குது இதை குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, கொஞ்சம் நேரம் வைக்கா நான் கொஞ்சம் லேட்டாக குடிச்சிக்கிறேன், ஒரு கால் பண்ண வேண்டியது இருக்குது, நான் ஃபோன் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறம் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லை இல்லை அதுக்கப்புறம் நீ மறந்துடுவ, அப்புறம் ஜூஸ் குடிக்கல அப்படின்னா உனக்கும் வந்து உடம்பு வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது, அதனால இந்த ஜூஸை ஃபஸ்ட்டு குடி, அதுக்கப்புறம் நீ கால் பண்ணி பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி சொல்கிறாங்க. இதை கேட்டதும், இல்லைக்கா நான் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நான் வந்து குடிச்சிக்கிறேன், இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கால், நான் கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பிருந்தா சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு பிருந்தாவுக்கு பக்கத்தில் கண்மணி வந்து ஜூஸை வச்சிடுறாங்க. சரி கண்மணி பிருந்தா நீ வந்து இதை கண்டிப்பாக குடிச்சிடணும் சரியா, குடிக்காமலாம் இருக்கக்கூடாது, நான் வந்துட்டு உன் மேலே ரொம்ப பாசமாக கொண்டு வந்து கொடுக்குறேன் கல்யாணத்துக்கு முன்னாடி, அதனால வந்து நீ கண்டிப்பாக குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அக்கா நீ எனக்காக வந்து கொண்டு வந்திருக்க, அப்படி இருக்கிறப்ப நான் குடிக்காமல் இருப்பேனா, கண்டிப்பாக நான் ஃபோன் கால் பேசிட்டு அதுக்கப்புறம் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பிருந்தா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜூஸை வச்சுட்டு நம்ம கண்மணி வந்துட்டு வெளில வந்துடுறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியும் பிருந்தா கிட்ட நம்ம வந்து நல்லா பேசியிருக்கோம், அப்படி இருக்கிறப்ப அவள் எப்படியாவது வேறு வழி இல்லாமல் குடிச்சு தான் ஆவா, அவள் குடிச்சதுக்கப்புறம் அவளை வந்துட்டு ஈஸியாக வந்து கடத்திடலாம். அப்போ அந்த டிரைவரும் அந்த நேரத்தில் கார்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு ரெடியாக வந்து நின்றுட்டுருப்பான். அப்போ ஆளுங்களை விட்டு நம்ம கடத்தி அவளை எப்படியாச்சும் இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு மாற்றிடலாம், அப்போ வந்து இந்த கல்யாணம் வந்து ஈஸியாக நின்றுடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப பயங்கரமான திட்டம்லாம் வந்து நம்ம கண்மணி வந்து போட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜயை காமிச்சிட்ருக்காங்க. விஜய் வந்துட்டு பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காங்க, என்னடா இது, இந்த குடும்பத்தை வந்துட்டு எப்படியாதும் கெடுக்கணும், இந்த குடும்பத்தை எப்படியாச்சும் பிரித்து பெரிய பிரச்சனையாக்கலான்னு தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தோம், ஆனால் இதில் எதுவுமே நடக்காது போலயே, அந்த கண்மணி மட்டும்தான் இந்த வீட்டுக்கு எதிராக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கிறப்ப அவளை வச்சு ஏதாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம், ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா அவளும் எதுக்கும் வேலைக்கு ஆக மாட்டா போல, அவள் கல்யாணத்தையும் ஒன்றும் நிறுத்த போகிறதில்ல, ஆல்ரெடி இதை நிறைய பிளான் போட்டு எல்லாத்தையும் வந்து சொதப்பிடுறா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இந்த குடும்பம் எப்போ வந்துட்டு பிரச்சனை ஆகும், அதுக்கப்புறம் தான் இந்த சந்தோஷமான நியூஸை தான் நம்ம அம்மா அப்பாட்ட போய் வீட்டில் போய் நம்ம சொல்லி நம்ம ரொம்ப சந்தோஷப்படணும், அதுக்காக தான் நம்ம இந்த வீட்டுக்கே வந்திருக்கோம், ஆனால் இப்படியெல்லாம் நடந்துட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம விஜய் வந்துட்டு பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காங்க. எல்லாத்துக்கும் அந்த வீரா தான் காரணம், என்ன பிரச்சனை பண்ணாலும் அவள் வந்து தடுத்து நிறுத்திடுறா, அவனால தான் வந்துட்டு இங்கே எதுவுமே நடக்காமல் இருக்குது. சரி சரி இன்னும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கண்மணிக்கிட்ட நிறையா ஏற்றி விடுவோம், ஏற்றி விட்டு இந்த கல்யாணத்தை வந்து ஈஸியாக வந்து நிறுத்துறதுக்காக நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம விஜய் வந்துட்டு பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்துட்டு அந்த டிரைவர் வந்துட்டு கார் எடுத்துகிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு கண்மணி வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, என்னாச்சு, எவ்வளோ நேரம் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கரெக்டாக நான் அங்கே இருப்பேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த டிரைவர் வந்து சொல்கிறாரு. சரி சரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கல்யாணம் நடந்துடும், உன்னால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துரு, அதுக்கப்புறம் தான் பிருந்தா வந்து கடத்த முடியும், அப்படி இல்லை அப்படின்னா அப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் நடந்துடும், அப்புறம் நம்ம போட்ட திட்டம் எதுவுமே பழிக்காமல் போயிடும் அப்படின்னு வந்துட்டு அந்த டிரைவர் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்துடுறேன், இப்போவும் ஆல்ரெடி நான் ஃபாஸ்ட்டாக தான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த டிரைவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி மேடம் நீங்கள் என்ன ஜூஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்களா, அவள் வந்து மயங்கிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த டிரைவர் வந்து கேட்டுட்டு இருக்காரு. இல்லை இல்லை நான் வந்து அவளுக்கு ஜூஸ் கொடுக்க போனேன், ஆனால் அவள் வந்து குடிக்கல, அவள் ஏதோ ஃபோன் பேசிட்டு குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா. கண்டிப்பாக நான் பேசின வார்த்தைக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நான் அவள் வந்து குடிப்பான்னு தான் நினைக்கிறேன், கண்டிப்பாக குடிச்சிருப்பா அதுக்கப்புறம் எப்படியாவது அவளை வந்து கடத்திடலாம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இன்னொரு வாட்டி போய் பார்க்குறேன் அவள் குடிச்சிட்டாளா என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க மேடம், சீக்கிரம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவரும் வந்து சொல்கிறாரு. இதோட அந்த ப்ரொமோ முடிச்சிடுறாங்க.